வணக்கம். அஷ்டகாளியர்கள் எட்டு பேர்களில் எந்த காளி சக்தி வாய்ந்தவள்? அண்ணா, அஷ்டகாளியர்கள் எட்டு பேர்களில் எந்த காளி பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி கமாண்டில் கேட்டிருந்தாங்க. காளினாலே பவர்ஃபுல் தான். காளி தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம். ஈரேழு பதினாலு லோகத்திலும் இருந்தும் யாராலும் செய்ய முடியாத காரியத்தை செய்தவள் காளியம்மா. மும்மூர்த்திகளாலும் சரி தேவர்களாலும் சரி செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இவ வந்தாதான் இந்த மகிஷாசுரனை வதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய சக்தியால் படைக்கப்பட்டவள் தான் அஷ்ட காளியர்களும். அந்த எட்டு காளிகளில் மூத்தவள் சக்தி வாய்ந்தவள், இளையவள் சக்தி வாய்ந்தவள், அஞ்சாவதா பிறந்தவள் சக்தி வாய்ந்தவள் அப்படி கிடையாது. காளினாலே சக்தி வாய்ந்தவள் தான். ஒரு காளி இல்லைன்னா இன்னொரு காளி இல்லை. இவளுடைய அருளால அவளுடைய அருளாலன்னு சொல்லி அந்த எட்டு பேரும் ஒரு சேர நின்றுதான் அந்த மகிஷாசூரனை வதம் செய்திருக்கிறார்கள். அதனால எட்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சவா கிடையாது. மொத்தத்தில் காளி தெய்வம் அப்படின்னாலே காளி செய்யக்கூடியவள். ஆதியில் அவளுக்கான வழிபாடுங்கிறது காலதேவி அப்படின்னு தான் இருந்திருக்குது. அதுதான் மருவி மருவி காளி தேவியாக வந்ததுன்னெலாம் நிறைய சொல்லுவாங்க. காளி மிக மிக சக்தி வாய்ந்தவள். காளியை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பமும் வராது. காளியை வழிபடுபவர்களுக்கு காளி தேவி தைரியத்தை கொடுத்தருள்வாள். காளியை வழிபடுபவர்களுக்கு காளி தேவி வீரத்தை கொடுத்தருள்வாள். காளியை வழிபடுபவர்களுக்கு காளி தேவி நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவள். காளி பக்தர்களுக்கு எந்த தடையையும் யாராலும் ஏற்படுத்த முடியாது. காளி அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து விடுவாள். காளி பக்தர்களுக்கு அரணாக இருக்கக்கூடியவள் காளி தேவி. காளியை வழிபடக்கூடிய அந்த காளி பக்தர்களை யாராலும் எதுவும் செஞ்சிட முடியாது. அதான் காளி பக்தர்கள்ட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் அவன்கிட்ட வாய் கொடுக்காதப்பா, அவன் காளி பக்தன், அவனை தொட்டா அவன் கேட்பான், காளி கேட்பாங்கிற பயத்தை கொடுக்கக்கூடியவள் காளி தேவி. அதனால இந்த காளியை கும்பிட்டாதான் காளி கேட்பா, இந்த காளி தான் அரணாக இருப்பா, இவ தான் சக்தி வாய்ந்தவள், இவளையே கும்பிடுவோம் அப்படின்லாம் கிடையாது. காளி தேவி என்றாலே சக்தி வாய்ந்தவள், காலத்தை வென்றவள் காளி தேவி. காளி பக்தர்களாக இருப்பதில் பெருமை கொள்வோம். இமைப்பொழுதும் காளியை நினைப்போம். நினைத்தாலே அருள் தரக்கூடியவள் காளி தேவி. அருள் தரும் காளி தேவியை அனுதினமும் வணங்கிடுவோம். ஓம் காளி ஜெய் காளி என்ற காளி நாமம் சொல்லி வணங்குவோம். ஓம் காளி ஜெய் காளி, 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 ஓம் காளி ஜெய் காளி.